ஆஹா, இன்னைக்கு வலுவா ஒருத்தன் சிக்கிட்டான் போலயே. இவன்கிட்ட இருக்கிற காசு பணம் நகை எல்லாம் அடிச்சுட்டு ஓடிடலாமா? பார்க்க அப்பாவியா இருக்கான். யாருப்பா தம்பி நீ?
ஏன்னா நான் என்ன ஆள் இருக்கேன்? இதெல்லாம் அறுத்துட்டு போயிட்டானே இல்லையே. ஐயா ஐயா ஐயா, என் செயினை அறுத்துட்டு போயிட்டாயா ஒருத்தன் களவாணி பையன். ஐயா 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 ஐயா, என் காசு பணம் செயின் எல்லாமே போயிடுச்சியா. ஐயா ஐயா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாயா ஒரு களவாணி பையன். ஐயா ஐயா,
ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட்.
எல்லாத்தையும் ஒருத்தன் பிடிங்கிட்டு போயிட்டாயா. ஐயா, கண்ணு யாரும் தெரியாதுயா. ஐயா ஐயா, எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும் ஐயா. சென்னையை நம்பி எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு அனுப்புனாங்கய்யா.
என்னாச்சு என்னாச்சு பிரதர், என்னாச்சு?
இல்லையா, ஒரு களவாணி பையன் வந்தான், செயின் எல்லாம்.
கிட்ட வா கேட்கலாம். கிட்ட வா, கிட்ட வா. ம்
ஒரு களவாணி பையன் வந்தாயா, செயின் பணம் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டாயா.
சரி. நான் அங்கேருந்து பார்த்து தான் பிரதர் இருந்தேன். உங்கள்ட்ட நீங்கள் போட்டிருக்க செயின், அந்த 2 கோடி ரூபா காசு இந்த மஞ்சள் பையில வச்சது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டானா?
ஆமாய்யா.
நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
சரியா.
ஏன் பிரதர் இந்த பணத்தெல்லாம் எடுத்து எங்கே நீங்கள் போகிறீங்க?
சென்னைக்கு சினிமா நடிக்கிறதுக்கு எங்கள் அம்மா அனுப்பிவிட்டாங்கய்யா. அதனால அதுக்கு போக போகிறேன்யா.
ஐயோ. சரி பிரதர், மாமா வந்து போலீஸாக தான் இருக்காரு.
சரி
அவர்கிட்ட சொல்லி உங்கள் பணத்தையும் இதில் நான் ரெக்யூர் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பிரதர்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி பிரதர், நன்றி.
ஏந்திரிங்க, ஏந்திரிங்க பிரதர். செயின் எத்தனை பவுன் போட்டிருந்தீங்க?
2 பவுன்.
2 பவுனுங்களா? பணம் எவ்வளோ வச்சுருந்தீங்க பிரதர்?
அது 2 லட்சம் இருந்துச்சு.
2 லட்சம் மேலே இருந்துச்சுங்களா? அப்போ அந்த மஞ்சள் பையில 1 கோடி 2 கோடி இருந்து அது உங்கள் பணம் தானா?
ஆமாம்,
எங்கேருந்து பிரதர் இதெல்லாம் சம்பாரிச்சிருக்கீங்க?
என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா சம்பாதிச்ச காசு பிரதர்.
அப்படிங்களா?
ம்
சரி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? நம்ம இப்படியே போயிட்டு உங்களுக்கு ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கி கொடுக்குறேன்.
ம் ஆ ம்
குடிச்சிட்டு நீங்கள் அப்படியே இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறீங்களா?
சரி.
எப்படி 2 கண்ணுங்களும் தெரியாதுங்களா?
ஆமாம் ஆமாம் பிரதர்.
எவ்வளோ நாளாக உங்களுக்கு கண்ணு தெரியாமல் இருக்குது?
அதாவது 2 வருஷமாகவே
எப்படி பிரதர் இந்த இப்படி இப்படி தட்டி தட்டிட்டு எப்படி நீங்கள் உங்களுக்கு பார்வை தெரியுது? வாங்க, அது எனக்கு ஒரு தடவை பார்வை எப்படின்னு சொல்லி காமிங்க. இப்படி தட்டி தட்டிட்டு என்ன பண்ணுவீங்க?
வேறு
கொஞ்சம் நடந்து காமிங்க பிரதர்.
வெறுப்பேற்றாதுங்க. நானே
இல்லை இல்லை, இல்லை புரியுது பிரதர். உங்கள் பணத்தை நான் ரெக்யூர் பண்ணி தரேன், பணம் தரேன். இல்லை நடந்து காமிங்க பார்க்கலாமே. இப்படி இப்படின்னா இது எப்படி, இதில் என்ன உங்களுக்கு தெரியும்? வேகத்தடை தெரியுதா?
வேகத்தில் கீழே யாரும் உட்காந்துருக்கா தெரியும்.
ஆ சரி, இப்போ வந்து இது முடக்கு இருக்குது, 4 ரோடு இருக்குது. இந்த 4 ரோட்டில் என்ன பண்ணுவீங்க? ம் இப்போ 4 ரோடு இருக்குது பிரதர்.
ம்
இந்த 4 ரோட்ல இருந்து என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது பிரதர். நீங்கள் கண்ணு இருக்கு உங்களுக்கு, கடவுள் உங்களுக்கு கண்ணு கொடுத்துருக்கான், உங்களுக்கு தெரியுது 4 ரோடுன்னு.
தாத்தா முன்னாடி வா. ம் இப்போ இங்கே இருக்க நிலப்பலம் எல்லாமே வந்து உங்கள் அப்பா சொத்து தானுங்களா?
இல்லை, எங்கள் அப்பா
அப்பா எதுவுமே கிடையாதுங்களா? ஏன் என்னாச்சு பிரதர்?
எங்கள் அப்பாவும் ஒரு பிஸ்னஸ் இவ்வளோ காசு சேர்த்து என்னை வீட்டுக்கு அனுப்புனாரு.
சரி சரி பிரதர்.
சென்னைக்கு போயிட்டு எப்படியாவது சம்பாரிச்சிட்டு வரேன்.
சரி பிரதர், உங்கள் கனவை நான் நிறைவேற்றுறேன், ஓகேங்களா? சரி வாங்க பிரதர்.
போதும், கட் பண்ணு.